இன்றைக்கி சூப்பரான ஒரு பூண்டு குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயை வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் வந்து கடுகு, 1/2 டீஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். 1/2 டீஸ்பூன் வந்து மிளகு போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறைய பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பூண்டு வந்து லைட்டாக நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறைய வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டும் சின்ன வெங்காயத்தையும் நல்லா இப்போ ஆயிலே வதக்கி விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இந்த மாதிரி காரக்குழம்பு, புளிக்குழம்பு, அப்புறம் மீன் குழம்பு இந்த மாதிரி நம்ம செய்கிறப்ப நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறப்ப டேஸ்ட்டு நமக்கு அட்டகாசமாக இருக்கும். அது கூட வந்து 2 மீடியம் சைஸ் வந்து தக்காளி வந்து இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை போட்டோம். நல்லா நமக்கு தக்காளியோட பச்சை வாசனை போய் வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து 1 டீஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ரொம்ப 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் காய்கறி எதுவும் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி தக்காளி, வெங்காயம், பூண்டு போட்டு ஒரு சூப்பரான டேஸ்டியான குழம்பு செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் எப்பயுமே தக்காளி வெங்காயம் இருக்கும். இந்த மாதிரி சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு டேஸ்டியான பூண்டு குழம்பு நம்ம செஞ்சிடலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. எலுமிச்சை சைஸ் வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கேன். அதோட புளியோட சாறு சேர்த்துடலாம். அது கூட சின்ன கிளாஸ், ஒரே கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு தண்ணி போதும். இப்போ இது கூட வந்து தேவையான அளவு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் விட்டால் நல்லா கொதிச்சு இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த சமயத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சூப்பரான டேஸ்டியான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நமக்கு சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் நம்ம நல்லா மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றப்ப நம்ம ஆரோக்கியமான உணவு சாப்பிட்ட மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நல்லெண்ணெயில் செய்கிறப்ப நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.